இங்கேருந்து எல்லாம் மண் கொட்டும் ஃப்ரெண்ட்ஸ் கீழே. ஸோ 14 இயர்ஸாக இங்கே தான் நாங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இங்கே வந்துட்டோம். நேற்று தான் வந்தோம். ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இந்த வீடு காலி பண்ண போகிறோம். மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறது? வீடு இப்படி தான் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் தூக்கி போட்டு தேவை இருக்கிறது மட்டும் கொண்டு போக போகிறோம். இங்கேருந்து எல்லாம் மண் கொட்டும் ஃப்ரெண்ட்ஸ் கீழே. ஸோ 14 இயர்ஸாக இங்கே தான் நாங்கள் தங்கி இருக்கோம். பட் இப்போ காலி பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப ராசியான வீடு ஃப்ரெண்ட்ஸ் இது. 3 பேர் இங்கே படுப்போம். ஃபஸ்ட்டு பேபி இந்த வீட்டில் தான் பிறந்தா. ரிஷப், நான், ரிஷப் அப்பா எல்லாருமே இங்கே தான் படுப்போம். மொதல் பாப்பாவும் இங்கே தான் படுப்பாள். நாங்கள் 3 பேர் எப்பவுமே வெளில தான் படுப்போம். இல்லை படு மோசமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்குது. கரண்ட்டு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டு ஏர் கூலர் வாங்கிட்டு வந்தோம்ல, ஒன்று கொடுத்துட்டு ஒன்று வாங்கினோம்ல, அதோட பெட்டி அப்படியே சும்மா கிடக்கு. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இது எல்லாமே தேவை இருக்கிறதெல்லாம் வச்சுட்டு தேவையில்லாததெல்லாம் எல்லாம் தூக்கி போட போகிறோம் நாளைக்கு. இந்த மேலேருந்து ரொம்ப மண் கொட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கே ஒரு ஃபேன் இருக்குது, வெளில ஒரு ஃபேன் இருக்குது. இப்படி தான் இருக்குது. இது எங்கள் அப்பாவோட ட்ரெஸ்ஸு நினைக்கிறேன். எங்கள் அப்பா அம்மா எல்லாருமே இங்கே தான் படுப்பாங்க. கெஸ்ட்டு வந்த எல்லாருமே இங்கே தான், இந்த ரூமில் தான் படுப்பாங்க. நாங்கள் ஷிஃப்ட் ஆகிற ரூம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இப்போ தான் ரிஷப் அப்பா எல்லாம் ஃபுல்லாக கழுவி விட்டார். இதுதான் வீடு.
बाथरूम देखा पहला।
பாத்ரூம்
ये डोर नहीं लगा हो।
இது புது டோர் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல டோர் இல்லை, தண்ணி வருது. அதனால தான் நாங்கள் இங்கே மாறிட்டோம். கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி வருது. கொஞ்சம் பெரிய பாத்ரூம் தான். அந்த வீட்டில் சின்ன பாத்ரூம், இது கொஞ்சம் பெரிய பாத்ரூம்.
ये लगा अच्छा।
முதல்ல இங்கே சாவி போடுறது வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு போல், இப்போ அழகாக பண்ணியிருக்காங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப்போட ரைஸ் ஃபீடிங் செரிமனி இங்கே தான் செஞ்சோம். அந்த வீடு தான். இதுதான் ஜன்னல். அந்த வீட்டில் வந்து இந்த சைடு ஒரு ஜன்னல் இருக்கும், பார்த்துருப்பீங்க. இங்கே இல்லை, இந்த மாதிரி இருக்குது. இங்கே ஒரு லைட், அங்கே ஒரு ப்ளக்கு. எம்டி ஹோம் டூர் காமிக்கிறேன். இங்கே ஒரு ப்ளக் இருக்குது, சுவிட்ச் போர்டு. இங்கே நம்ம தேவை இருக்கிற திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இது உள்ளே போகிற ரூம். இங்கே ஒரு ஃபேன் இருக்குது. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இது என்ன அதே டோரா இல்லை வேறு டோரா? இது வேறு டோர். ஆமாம் ஆமாம், அந்த டோர் ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு. பரவாயில்ல. இங்கே வந்து ஒரு ஃபேன் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். உள்ள ஃபேன் இருக்குது, இங்கே ஒரு ஃபேன் போடணும். இதான் எம்டி ஹோம் டூர். நாளைக்கு வந்து சாமான் எல்லாமே எடுத்து உள்ளே வைக்கணும். இந்த வீட்டோட வாடகை வந்து 1700 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீட்டில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இங்கே எல்லாம் பூரா மண் கொட்டிகிட்டு இருந்துச்சு. பட் இங்கே வந்து அந்த டென்ஷன் கிடையாது. நல்லா கிளியராக அழகாக இருக்கு. இங்கே ஒரே ஒரு ஜன்னல் தான் இருக்குது. முதல்ல நிறைய பேர் தங்குனாங்க இங்கே. நேபாளிஸ் வந்து ஹோட்டலில் வேலை பார்த்தாங்களா, அவங்களுக்காக வந்து இந்த ரூம் கொடுத்துருந்தாங்க. இப்போ நாங்கள் பர்மனெண்ட்டாக தங்க போகிறோம். முதல்ல இங்கே டேங்க் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டேங்க் வச்சுட்டாங்க. ஸோ நான் முதல்ல சொல்லியிருந்தேன், தண்ணி அந்த வீட்டில் தண்ணி இல்லாதனால தான் இந்த வீட்டில் ஷிஃப்ட் ஆனோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பழைய பூட்டு.
பூட்டே தேவையில்லை, ஒன்லி சாவி இருந்தால் போதும் இந்த வீடு திறக்க. சாவி. ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து பக்கத்து வீட்டுக்கு குடி போனாலும் பட் இந்த வீடு வந்து ஃப்ரெண்ட்ஸ் மறக்க முடியாது. எப்படி இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஃபஸ்ட்டு பேபி, அப்பா அம்மா எல்லாருமே இந்த வீட்டில் இருந்தவங்க. ஸோ அந்த ஞாபகம் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வீடு வந்து காலி பண்ணுறதுக்கு எனக்கு மனசே இல்லை. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, தண்ணி வசதி இல்லை, அதனால் காலி பண்ணியே தான் ஆகணும். 14 இயர்ஸாக இந்த வீட்டில் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப ஞாபகம் வரும் இந்த வீடு. இப்போ ரிஷபும் இந்த வீட்டில் தான் பிறந்திருக்கான். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதை விட ரொம்ப கவலையாக இருக்குது. எல்லாமே ஞாபகம் வருது. அப்பா, அம்மா, பாப்பா, அக்கா எல்லாரோட ஞாபகம் வருது. ஸோ இதான். ஸோ கடைசியாக வந்து ஒரு வீடியோ எடுத்தேன், இந்த வீட்டோட வீடியோ, அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். உடம்பு இன்னும் க்யூர் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப டயர்டாக தான் இருக்குது. எல்லோரும் 3 பேருக்கும் உடம்பு சரியில்லை தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நான் நெக்ஸ்ட்டு vlogல கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். Bye friends.